அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டு கண்ணாடி பதம், செவக்கக்கூடாது, கண்ணாடி பதம் வரணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். போட்டு அதை கண்ணாடி பதம் வந்தோடனே முள்ளங்கி போட்டுடணும். போட்டு வதக்கணும். அப்போ தான் சளி பிடிக்காது. நிறைய பேர் சளி பிடிக்கும்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க முள்ளங்கி. இதை இந்த மாதிரி பண்ணாக்கா சளி பிடிக்காது. கொஞ்சம் வதங்கணும். அதில் கொஞ்சம் மிள உப்பு போடுமா. உப்பு போட்டு வதக்கிட்டாக்கா அது சளி பிடிக்காது. அதில் வர்ற தண்ணியை வந்து அந்த இஸ்துக்கும். போட்டு அப்படியே கொஞ்சம் வதக்குவோம். வதக்கிட்டு செய்யணும். அப்போ தான் நீத்தும் போகாது குழம்பு. இந்த சால்னா வந்து நீத்து போகாமல் நல்லாயிருக்கும். சாம்பார் செஞ்சாலும் சரி, நம்ம கருவாடு போட்டு மு முள்ளங்கி போட்டு புளி குழம்பு வச்சாலும் சரி, நீத்து போகாது. இது மாதிரி வதக்கிட்டாக்கா அதில் அந்த தண்ணி வரும். அதில் இப்படியே கொஞ்சம் நேரம் வத்தட்டும். பாருங்கள், இது காயிலேயே வர்ற தண்ணி. இது பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை. இப்படி இன்னும் கொஞ்சம் இது வதங்கணும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி போடுமா. எங்கள் வீட்டில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவேன், அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் இல்லை இங்கே, அதனால் கொஞ்சமாக சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கிறோம். இது வந்து இந்த தண்ணியிலேயே வேகட்டும். இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வேகட்டும். இது முள்ளங்கி தண்ணியே, அதில் வர்ற தண்ணியை பாருங்கள். இந்த தண்ணியோடு சமைச்சா வந்து சல்லுன்னு இருக்கும், நல்லா இருக்காது, சளி பிடிக்கும் வேறு. அதனால் இந்த தண்ணி அப்படியே இப்படி திறந்து வச்சு இப்படி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த தண்ணி வெ வத்திரும். காய் வேகலைன்னா கொஞ்சம் பருப்பு தண்ணியை விட்டு வேக வச்சுக்கலாம். இது அப்படியே வேகட்டும். பாருங்கள், இப்படி இதை வத்திருச்சு பாருங்கள். இவ்வளோ வற்றணும். இப்போ ஒரே ஒரு கரண்டி, இன்னும் கொஞ்சம் பருப்பு வேகணும். ஒரு கரண்டி பருப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இது பருப்பு தண்ணி எடுக்க முடியல, அதனால் கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் காய் வேகணும். கொஞ்சமாக தண்ணியை விட்டு காய் வேக வச்சுக்கலாம், போதும். அது வேகட்டும். பாருங்கள், இவ்வளோ கொதிக்கணும். இவ்வளோ கொதித்த உடனே இறக்கிக்கலாம். இறக்கிக்கிட்டு தாளிப்பு போட்டுடலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது, பொங்கியும் வரக்கூடாது. அதை அவ்வளோ கொதிச்சா போதும். இறக்கி வச்சா கூட கொதிக்கும் பாருங்கள். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம், போதும். எண்ணெய் சூடு ஏறட்டும். பிடிச்சி இப்போ கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம்.
கடுகு பொரியணும். அரை ஸ்பூன் சீரகம் போடணும், போட்டுக்கலாம். பொரியட்டா ரெண்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா செவங்கணும். நல்லா செகரட்டும். செவந்து பொன் நிறம் வரைக்கும் வரணும். அப்போ தான் தாளிப்பு நல்லாயிருக்கும். செவக்கட்டும். வெங்காயம் இப்படி செவக்கணும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை நல்லா பொரியணும். அப்போ தான் டேஸ்ட் வரும். பாருங்கள், இப்போ எடுத்து அது தாளிப்பு போட்டுக்கலாம். நீங்களும் இதேமாரி செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். எல் ஜஸாக்கல்லாஹ்.